கத்திரிக்காய் எட்டி உதைக்க அழுதுடுச்சு. அம்மா வந்து கொஞ்சினதும் சிரிச்சுடுச்சு.
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு chips போட கட்டையில் வச்சு கொஞ்சம் சீவிக்கணும். கை வலிக்க கை வலிக்க சீவணுங்க. அப்புறமா ஜாலியாக தான் நொறுக்குவோங்க. கை வலிக்க கை வலிக்க சீவணுங்க. அப்புறமா ஜாலியாக தான் நொறுக்குவோங்க. நல்லா சீவணும் உருளைக்கிழங்க தான். பாருங்களே, நல்லா பாருங்க. சட்டியில் எண்ணெயும் தான் காஞ்சிருச்சு. உருளைக்கிழங்கு அப்படியே எண்ணெயில் பாஞ்சிருச்சு. தாவி குதிக்குது உருளைக்கிழங்கு தான். தாவி குதிக்குது உருளைக்கிழங்கு தான். புஜ்ஜு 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 சத்தம் வருது. உருளைக்கிழங்கு அப்படியா சத்தம் போடும்? எண்ணெயில் பாஞ்சிருச்சுல்ல, அதான் சத்தம் போடும். சரி சரி, அழாத. நல்லா வெந்துச்சு உருளைக்கிழங்கு தான். நல்லா வெந்துச்சு உருளைக்கிழங்கு தான். நாங்கள் இப்போ ருசிக்க போகிறோமே. நாங்கள் இப்போ நல்லா சாப்பிட போகிறோமே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இன்றைக்கி சிம்பிளாக ஒரு நாலு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு chips போட்டு பார்க்கலாமே அப்படின்னு நாங்கள் பண்ணோம். அதனால் நாலு உருளைக்கிழங்கு எடுத்து chips போட ரெடி பண்ணோம். ஆனால் கொஞ்சம் சொதப்பிருச்சு. பட் இருந்தாலும் நல்லாவே வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகே, thank you friends. உங்களுடைய கமெண்ட்டுக்கு, லைக்குக்கு, ஷேருக்கெல்லாம் thank you, bye.